இன்று மிகவும் நெருக்கமாக இந்த ஆட்சியை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்ற தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு. இந்த சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியில 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிஜேபிக்கு எப்படி அழைத்து சென்றார்கள் என்ற ஒரு காட்சியை நான் இங்கு படமாக வைக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். 4 ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சி பாஜகவை எதிர்க்கிறது. பாஜகவை சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார் என்பதற்காக வசதியான அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர், ஒருவர் பெயர் சௌத்ரி, இன்னொரு பெயர் வெங்கடேஷ், இன்னொரு பெயர் சஜ்ஜன், இன்னொரு பேர் சௌத்ரி, வெங்கடேஷ், சஜ்ஜன். இவங்க என்ன பண்றாங்கன்னா, சோதனை என்ற எப்படி முதல்ல ஐடி அனுப்புவாங்க, ஐடி அனுப்பி ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்ப்பாங்க, அப்புறம் இடி அனுப்புவாங்க, சிபிஐ அனுப்புவாங்க. அவர்கிட்ட இந்த பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன, ரொக்கங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன, தங்கங்கள் பறிமுதல் செஞ்சாங்க, நீதிமன்றத்தை எடுத்துமே கட்டினாங்க. இவர் குற்றவாளி, 90 நாள் சிறையில் இருக்கார். சிறை இருக்கும்போது ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா, தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து இந்த 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாஜக கட்சியில் இணைந்தால் உங்க வழக்குகளை திரும்ப பெறுவோம், பதவியும் கொடுப்போன்றாங்க. உடனே காப்பாற்றிக் கொள்வது வேறு வழி இல்லை. அங்கிருந்து தூது விடுறாங்க. அமித்ஷாவுடைய தலைமையில 4 நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லியில போய் இணையிறாங்க. உடனே அவர்கள் காவிரியில் குளித்த புனிதவான்களாக வெளியே வராங்க. வழக்கெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. ஒரு வழக்கு கிடையாது. இதை சந்திரபாபு நாயுடுக்கு தெரியுமா தெரியாதா இன்றைக்கு அப்படின்னா அவருக்கு தெரியும். என்னுடைய கட்சியை பாஜக எப்படி பழி வாங்கியது என்று தெலுங்கு தேச தலைவர் சந்திரபாபு நாயுடுக்கு நன்கு அறிந்தவர். அதே மாதிரி எங்களுடைய கூட்டணியில் இருந்த சரத் பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார், அஜித் பவார் மீது 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வழக்கை போட்டாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல், புரூடு குற்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆனா அவர் தன்னுடைய சித்தப்பாவுக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்த உடனே 1 லட்சம் கோடி உள்ள வழக்குகள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் திரும்ப பெறப்பட்டன. அதே மாதிரி நிறைய மகாராஷ்டிரா ராணா நிறைய சொல்லிட்டே போலாம். அப்படின்னா ஒரு சர்வதிகாரமான ஆட்சி நடக்கதா, ஜனநாயகமான ஆட்சி நடக்கதா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. ஆனால் மக்கள் மோடி ஆட்சி, பாஜக ஆட்சி 400 தாண்டுவோம் என்று சொன்னதை கொஞ்சம் தட்டி கொஞ்சம் அமைதியாக இருங்கள், மக்கள் சக்தி எவ்வளவு பெரிய சக்தி என்பதை கூட்டணி ஆட்சியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்த ஆட்சி இங்கு அண்ணன் RS Bharathi பேசியது போல அடுத்த கூட்டத்தொடரிலே இந்த ஆட்சி இருக்குமா என்ற கேள்வியும் எழுகிறது.
ஆகவே மோடி அரசு இங்கே உளவுத்துறையெல்லாம் குறிப்பெடுத்திருந்தா சொல்லுங்க, ஜனநாயகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது, ஜனநாயகம் வென்றே தீரும். அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த வழக்கில் வெற்றி பெறுவார், நீங்களே அவர்களை விடுதலை செய்வீர்கள். எங்களுடைய வழக்கறிஞர் மனுஷிக் அபிஷேக் எல்லாம் மிக திறமையான வழக்கறிஞர்கள், அவரை வெளியே கொண்டு வருவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட நிலை தான் இந்தியாவில் இருக்கிறது. ஜனநாயகத்தை பேச முடியாது, உண்மையை பேச முடியாது, மக்களுக்காக குரல் கொடுக்க முடியாது. குரல் கொடுத்தால் உடனே பாசிசம் பாயும். உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்வார்கள், சிறைபிடிப்பார்கள், குடும்பத்தை தொந்தரவு செய்வார்கள். கடைசியில வேறு வழி இல்லாமல் பாஜகவிற்கு சேர்ந்தால் வழக்குகளை திரும்ப பெறுவோம் என்று அவர்களுக்கு தூது விடுவார்கள். ஆனால் இந்த தூது, இந்த பழிவாங்கும் நடவடிக்கை எல்லாம் கெஜ்ரிவாலிடம், ஆம் ஆத்மி கட்சியிடம் பலிக்காது என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையில் குறுகிய காலத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்த நம்முடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் வசீகரன் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றுகின்ற தோழர்களுக்கும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டு வருவார். மீண்டும் இந்தியாவில் அவர் மோடிக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் குரல் கொடுப்பார், பேசுவார். ஆம் ஆத்மி கட்சியோடு காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது, இந்தியா கூட்டணி இருக்கிறது. வெற்றி பெறுவோம், வென்றெடுப்போம் நீதியை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.